ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படின்னா ஜீரா தாங்க பார்க்க போறோம். பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஜீரா தாங்க பார்க்க போறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரு கப் ரவா எடுத்திருக்கேன். அதை இந்த நெய்யில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். நம் நல்லா வறுத்து விட்டுருங்க நெய்யில். ஒரு கப் ரவாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சூடு பண்ணி கொதிக்க வச்சு வச்சிருக்கேன். நல்லா வறுத்தாச்சு பாருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கொதிக்க வச்ச தண்ணியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா இதுல சேர்த்துக்கலாம். மொத்தமா சேர்த்துறாம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டு கிளறி விட்டுக்கோங்க. கட்டி பிடிச்சிடாம நம்ம கிளறி விட்டுக்கணும். நல்லா இது மாதிரி மொத்தாப்புல எடுத்து விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா குறைச்சிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டீங்கன்னா தான் கட்டி பிடிக்காம இருக்கும். இப்போ நல்லா திரண்டு வருது பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரை கப்பு கல்கண்டு சேர்த்துக்கலாம். அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுருங்க. இது நல்லா இலவி வரட்டும்.
வந்ததுக்கப்புறம் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்க்க வேண்டாம். நல்லா ஒன்று சேர்த்து கிளறி விடுங்க. நமக்கு இந்த சர்க்கரையான கலரு சூப்பராக ப்ரௌன் கலரில் வந்துருக்கு பாருங்க. கல்கண்டு நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கல்கண்டு வெல்லம் எல்லாம் கரைஞ்சி வந்து நல்லா இலவல் கொடுத்துருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மூணு ஏலக்காய் தட்டி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம நெய் தாராளமாக விட்டுக்கலாம். நெய் விட்டு விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா திரண்டு வருது பாருங்க. அவ்வளோதாங்க, சட்டுன்னு ரெடி ஆயிடுங்க. புரட்டாசி மாசத்துல பெருமாளுக்கு பிடிச்ச ஜீரா ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வெரி சிம்பிள், ஈஸியாக செஞ்சிடலாம். சட்டுன்னு பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணி பெருமாளுக்கு படைச்சிடலாங்க. ஒரு இலைய போட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. பார்க்கவே அருமையா சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ஸ்வீட் வந்து வாயில நம்ம வச்ச உடனே டக்குன்னு கரையக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. நம்ம கல்கண்டெல்லாம் போட்டிருக்கிறதுனால டேஸ்ட்டும் வேற விதமா வித்தியாசமா சூப்பரா இருக்கும். இது கூட நீங்க நட்ஸு எது தேவையோ அதை சேர்த்து கூட சாப்பிட்டுக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.